கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன். பிரபல பேங்க் கொள்ளையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன். Police control room. Hello hello, over over.
எந்திரா.
மழை பெஞ்சாலும் விட மாட்டேன். Police police.
Police தாண்டா, எந்திரி, மூஞ்ச காட்டு உங்க அப்பன்.
சே, அப்பா போலீஸ். நான் நிஜ போலீஸ்னு பயந்துட்டேன்.
ஆமா, என்ன அடப்பா, என்னடா இது? என்ன
படுத்திருக்கும் போது அடிக்கிறியா?
ஐயோ, போயில நானாடா போய் போலீஸ்? 23 வருஷமா ஹெட் கான்ஸ்டபிளா இருக்கிற இந்த ஏகாம்பரத்தை பார்த்து நான் பெத்த மவன் நீயே போய் போலீஸ்னா ஊர்ல நாலு பேர் சிரிக்க மாட்டான். ராத்திரி எல்லாம் துப்பறிகிற நாவலை படிச்சு விட்டு 10 மணி வரைக்கும் தூங்குறது. ஏந்திரிச்ச உடனே துப்பு தொலைக்கிற துப்பு தொலைக்கிற. முதல்ல உன் பல்ல தொலைக்கு.
அப்பா என்ன திட்டுப்பா, ஆனா நான் துப்பு தொலைக்கிற தப்புன்னு மாத்திரம் சொல்லாத.
குப்புன்னு காத்தடிச்சா கப்புன்னு பறந்து போற பையன் துப்பு தொலைக்கிறானா? துப்பு துப்பு தொலைக்கிறதுக்கு உடம்பு வேணாட்டா?
உடம்பு வச்சுட்டு என்ன பண்றது? நீ தான் வச்சிருக்கிற உடம்பு 23 வருஷமா கான்ஸ்டபிளாவே ஹெட் கான்ஸ்டபிளா பெருசா உட்கார்ந்துட்டு இருக்கிற. அப்பா, இந்த காலத்து குத்தவாளிங்க அத்தனை பேரும் மூளையை வச்சுதான் தப்பே பண்றாங்க. அவங்கள பிடிக்கிறதுக்கு பிரெயின் ஒர்க் வேணாமா?
ஆமா, உனக்கு பிரெயினே கிடையாது, அப்புறம் என்ன அதுல ஒர்க்கு?
இப்படிதான்ப்பா, இப்படியே தான்ப்பா ஊர்ல அத்தனை பேரும் சொல்றானுங்க.
ஊரே சொல்லிட்டானா ஒத்துக்க?
கொலகாரங்களையும் சமூக துரோகிகளையும் தூக்குமேடையில் ஏற்றதான் என்னுடைய கொள்கை. என்னுடைய இந்த லட்சியம் ஈடறதுக்கு என்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணிக்க தயார்.
உடல் பொருள் ஆவி. அட பாவி, உனக்கு உடலும் கிடையாது ஆவியும் கிடையாது. சாவிய மறந்து கறந்து வச்சுட்டா என் பொருளும் காணா போகுது. ஆமா, இதெல்லாம் எங்கடா கத்துக்கிட்டு எவன் சொல்லி கொடுத்தான்? வில்லனூரை தெரியுமா? அங்க தினம் ஒருத்தன் காணாம போய்கிட்டு இருக்கான். அத மாதிரி நீயும் காணாம போய் தொலைஞ்சின்னா நான் கவலையே பட மாட்டேன்.
எந்த ஊர்?
வில்லனூர்.
எழுந்துரு,
என்ன வில்லனூர் அடியில இருக்கு?
எழுந்துரு. அந்த ஊர்ல என்ன நடக்குது?
திடீர் திடீர்னு ஆளுங்க காணாம போறாங்க.
எத்தனை காலமா?
ரொம்ப காலமா.
ஆமா, அங்க போலீஸே கிடையாதா?
அவுட் போஸ்ட் கூட கிடையாது.
இதுக்கு எந்த காவல் நிலையம் பொறுப்பு?
எங்க காவல் நிலையம் வெக்கமா தாங்க இருக்கு.
வெக்கமா இல்ல? அங்க என்ன ஜனத்தொகை?
3000 300.
மொத்தம் எத்தனை வீடுங்க? என்ன சுத்தளவு?
அளக்கலிங்க, உங்ககிட்டயும் அளக்கலிங்க.
எங்கிட்ட அளக்காத மேன். இன்னைக்கு என்ன தேதி?
27 மே.
என்ன மாசம்? மே. இன்ன இருந்து 3 மாசத்துக்குள்ள அங்க நடக்கிற பாமா அத்தனையும் கண்டுபிடிச்சுவாங்க தெரியுமா? You may go now.
Yes sir.
நீ கண்டுபிடிக்கிறானாக்கா ஜேம்ஸ் பாண்ட் நான் கண்டுபிடிக்கிறேன்.
James Bond. இல்ல யோக்கிய பயல, ஸ்டேஷன்ல தான் இன்ஸ்பெக்டர் கேட்கறாருன்னு சொல்லிவிட்டு நான் பயந்து போய் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மடப்பய உள்ள நீயே என்ன மடக்க மடக்க மடக்கிற?
வில்லனூர் ஆளுங்களை காணோம். 1000 வீடு, 3000 பேர். ஒரு நாளைக்கு ஒரு ஆளை பிடிச்சி படக்கிற கூட போதும், 3000 நாளுக்குள்ள இந்த கேஸை துப்பு துறைக்கிறலாம். இந்த லென்ஸ் என்னுடைய சென்ஸ் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணா சஸ்பென்ஸ். அப்பா, கூடி சீக்கிரத்துல உங்க டிபார்ட்மெண்ட்ல நான் ஒரு த்ரில் உண்டாக்க போறேன்.
நீ எதையாவது உண்டாக்குறா, எனக்கு கொஞ்சம் ப்ரமோஷன் ஆகி கொடு.
No promotion.
No promotion.
S.
நீ கண்டுபிடிக்க மாட்ட.
வில்லனூருக்கு எப்படி போலாம்? என்ன மாறு வேஷத்துல போலாம்?
தீ வித்துக்கிட்டு போ, நம்புவான்.
கூடி சீக்கிரத்துல வில்லியனூர்ல தெரு தெருவா ஜேம்ஸ் பாண்ட் பவனி வருவான். 777
777. என்ன டீயை மாத்திட்டு ஊறுகாயா?
சாய்கரம் டட்டடம் டட்டடம் டிடுண்டிடன்.
என்னடா இவன் பிடிக்கிறானா இல்லையா, இவனுக்கு பிடிச்சிருச்சு. அலைய போறான் வில்லியனூர் வீதியில.